சுவையான திருவாதிரை களி எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்க போகிறோம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இப்போ நான் இந்த ஒரு உலக்கில் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நான் நைட்டே கழுவி காய வச்சுருந்தேன். லைட்டாக ஈரப்பதமாக இருக்குது. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியை உடனே கழுவிட்டு வறுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் டைம் ஆகும்.
முந்தின நாளே கழுவி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் காஞ்சிருக்கும், அதை வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
அரிசி வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நாம் சாப்பிட்றதுக்கெலாம் வறுத்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி பொரிஞ்சு வராமல் லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகி பொரிய ஆரம்பிக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுப்பை ஃபுல்லாக வச்சு வறுக்காமல் அப்புறம் டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும், தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வருது. அரிசி வந்து பொரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து நாம் வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக பொரிஞ்சிடாமல் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பாசி பருப்பு எடுத்துக்கலாம். நான் இந்த பாசி பருப்பும் நேற்று நைட்டே வந்து கழுவி காய வச்சுருந்தேன். அந்த ரெண்டு ஸ்பூனை சேர்த்துக்கலாம். உடனே நாம் வாஷ் பண்ணிவிட்டு செய்யும்போது அது கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதை செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி முந்தின நாளே நம்ம வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
பாசிப்பருப்பும் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை அரிசி வறுத்து வச்சுருக்கிற பிளேட்டில் அது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆறி வரட்டும்.
இப்போ இது ரெண்டும் ஆறுற டைமில் நாம் வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு அதில் ரெண்டு டம்ளர் அளவு வெல்லம், நுணுக்கின வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் ஏற்கனவே தட்டி வச்சுருக்கிறத அளந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி எதை வச்சு அளக்குறீங்களோ அதிலேருந்து ரெண்டு மடங்கு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நாம் வெல்லத்தில் இருக்கிற தூசு மண் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கரைச்சி எடுக்கிறோம். அதனால் ஒரு டம்ளர் அளவு தண்ணி இப்போ போதும். இது வந்து நல்லா கரையிற அளவு மட்டும் சூடு பண்ணிக்கலாம். வெல்லம் கரையிற இந்த கேப்பில் நாம் வறுத்து வச்ச அரிசி பருப்பை மிக்சியில் சேர்த்து ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மாவாக அரைக்காமல் ரொம்ப அப்படியேவும் இருக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ரவை மாதிரி வர மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நாம் கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் இருக்கிற மண் தூசி எல்லாம் வந்துடும். இப்போ நாம் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கோம். அது போக நாம் இன்னும் மூணு கப் அளவு தண்ணி சேர்க்கணும். அதாவது ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் மொத்தம் சேர்த்து தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வெல்லம் கரைக்கும் போது ஒரு கப் சேர்த்தேன். இப்போ அது போக மீதி மூணு கப் சேர்த்துருக்கேன்.
இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் அதிகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நான் ஒரு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் ரவை மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டி விழாமல் ஃபஸ்ட்டே நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடும்போது களி கரெக்டாக வரும் நமக்கு. இல்லை சப்போஸ் கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்தாலும் நீங்கள் கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டு கட்டிகளை உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த களி செய்கிறதுக்கு நாம் கொஞ்ச நேரம் இது நல்லா திக்காக தண்ணியும் நம்ம கரண்டி வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். சீக்கிரமாக அது கெட்டியாகி வரும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இப்படி கலந்துகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி திக்காகி வந்திருக்கு. இப்போ நாம் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அரிசி பருப்பு கொஞ்சம் வெந்து வரட்டும். இந்த களி செய்கிறதுக்கு நாம் அடிக்கனமான பாத்திரத்தில் செய்யணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். ரொம்ப நேரம் நாம் இந்த மாதிரி வச்சிடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்ப மூடி போட்டு வேக வச்சு எடுக்கணும். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம தொடர்ந்து மூடி வச்சிடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்க திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்க திறந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். கொஞ்சம் அடிகனமான பேன் எடுத்து அதில் செஞ்சால் நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா வரும். இப்போ நெய் சேர்க்குறதுனால நல்லா வாசனையாகவும் அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ மூடி போடாமல் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ஓப்பனாகவே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறமா இந்த ஸ்டேஜில் திரும்ப ஒரு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நாம் இது குக்கர்லலாம் வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செய்யும்போதே நமக்கு நல்லா அரிசி பருப்புலாம் வெந்து வந்துடும். அரைச்சி தானே எடுத்திருக்கோம். அதனால் நல்லா நமக்கு களி சூப்பராக இந்த மாதிரி பேனில் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு.
அரிசி பருப்புலாம் மேக்ஸிமம் வெந்துருச்சு. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா ஓப்பனாக வச்சு கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த டைமில் நாம் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் காஞ்ச திராட்சையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலர் பொன்னிறமாகிற வரைக்கும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்மளோட திருவாதிரை களியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், kali நமக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நாம் நெய்யில் வறுத்து எடுத்துகிட்டு வந்த முந்திரி பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம பாரம்பரிய முறைப்படி குக்கர்லலாம் செய்யாமல் இந்த மாதிரி பேன்லேயே சூப்பராக kali ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.